பத்தி, சத்தி, சித்தி, முத்தி. பத்திங்கிறது முதல் நிலை, இறைவனை பற்றி கொள்வது. நம்ம என்ன போடுறோம்? பக்தி, பா இக் தி, இக்கு போட்டு தி. தமிழ் இலக்கணப்படி இக்குக்கு பிறகு தா தீ வரவே வராது. இக்குக்கு பிறகு கீ தான் வரும். அதாவது பக்கி, துருக்கி, இப்படி இது பார்த்தீங்கன்னா அதில் வந்து இக்குக்கு பிறகு இதான் இச், குச்சி, இச்சுக்கு பிறகு சீ தான் வரும். இத்துக்கு பிறகு தான் தீ வரும், குத்தி. இதை மாதிரி. அது மாதிரி பக் பக்தி கிடையாது, பத்தி, பற்றி கொள்வது. இறைவனை பற்றி கொள்வதற்கு பேர் பத்தி. அந்த பற்றி கொள்னா என்ன கிடைக்குது? சக்தி இல்லை, சக்தி, சத்து. சத்துனா எனர்ஜி, அந்த சக்தி கிடைக்கிறது ரெண்டாவது. அதிலிருந்து அதனால உன்கிட்ட இருந்து சித்திகள் கிடைக்கும், அபூர்வமான ஆற்றல்கள் உன்னிடமிருந்து வெளிப்படும். அது சித்தி. சித்தியினால் கூட ஒன்றும் பயனில்லை, உயிர் முற்ற வேண்டும், முத்தணும். அது எப்படி ஒரு காய்கறிகள்லாம் இப்படி முத்திருச்சுதுன்னா முத்திருச்சுன்னா உணவுக்கு பயன்படாது, அது ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிருச்சுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி நமது ஆவி ஆன்மா ஆருயிர் வந்து முத்தி அடைய வேண்டும். முதல்ல புற தூய்மை, பிறகு உள்ள தூய்மை, அடுத்தாற் போல் உயிர் தூய்மை. இந்த உயிர் தூய்மை முத்தலை, அதனால் தான் பிறப்பெடுத்து கொண்டிருக்கிறோம்.